الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. وقال نبينا صلى الله عليه وسلم فلا تبكين باكيا أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, இன்று ரபியுல் அவ்வல் பிறை 12. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு உதித்த பிறந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். ஏறத்தாழ இஸ்லாமிய வருடக்கணக்கில 1500 வருடங்கள் ஆகிவிட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு வந்து. இன்று வரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துணை காரியத்திற்கும் முன்மாதிரியாகவும், அத்துணை காரியத்திற்கும் வழிகாட்டியாகவும், அத்துணை காரியங்களுக்கும் அருளாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இனி கியாமத்து வரை இருந்து கொண்டே இருப்பார்கள். கணியத்திற்குரியவர்களே, கடந்த இரண்டு வாரங்களாக அருள் நிறைந்த அண்ணலார் என்கின்ற பொது தலைப்பின் கீழே முதல் வாரம் விலங்குகளிடம், இரண்டாவது வாரம் சிறுவர்களிடம் என்று பேசியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் சிரமப்படுபவர்களிடம், துன்பத்தில் சிக்குண்டவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கருணையோடு அருளோடு நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்க போகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சிரமங்கள் கஷ்டங்கள் என்கின்ற பொழுது அதிலே முதலாவதாக இடம்பெறுவது மனிதனுடைய நோய். நோய் என்பது சிறிது சிறிதாக மனிதர்களை ஆட்கொள்ளுகின்ற நோயும் இருக்கிறது, திடீரென்று வந்துவிடுகின்ற நோயும் இருக்கிறது. எப்படியான நோயாக இருந்தாலும் அந்த நோயாளிக்கும் அந்த நோயாளியை சார்ந்தவர்களுக்கும் அந்த நோயாளியின் மீது அன்பு கொண்டவர்களுக்கும் மிக பெரும் சிரமத்தையும் கஷ்டத்தையும் துக்கத்தையும் வேதனையும் தரும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. அப்படியான வேதனை தருகின்ற அந்த சமயங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய வார்த்தைகளாலும் வாழ்க்கை முறையாலும் நடந்து கொண்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வேதனைப்படுகின்ற ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் நோயால், நோயினுடைய சிரமத்தால் என்கின்ற பொழுது பிற முஸ்லிம் அந்த வேதனையிலே பங்கெடுத்துக் கொள்வது கடமையான ஒன்று என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஒரு முஸ்லிம் நோயிலே வாடிக்கொண்டிருக்கிறார், சிரமப்படுகிறார், வேதனைப்படுகிறார் என்றால் பிற முஸ்லிம் அதை பார்த்து விட்டு செல்வது ஆகாது, அதை கடந்து விட்டு செல்வது ஆகாது, பார்த்தும் பார்க்காதது போல் சென்று விடுவது என்பது ஆகாது. மாறாக அவருக்காக சென்று நலன் விசாரிப்பது என்பது கடமையான ஒன்று. ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 6, கடமைகள் 5 என்று ஒரு ரிவாயத்திலும் இருக்கிறது. அதிலே முதலாவது ரத்துஸ்ஸலாம், சலாமுக்கு பதில் சொல்வது. கண்ணியத்திற்குரியவர்களே, சலாம் கொண்டு ஆரம்பிப்பது சுன்னத். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவது சுன்னத், ஸ்டார்ட் பண்ணுவது சுன்னத். ஆனா ஒரு முஸ்லிம் சலாம் சொல்லிட்டா அதுக்கு பதில் சொல்வது வாஜிப், கடமை. அது சொல்லியே ஆக வேண்டும். அவர் நமக்கு பிடித்தவராக இருந்தாலும் பிடிக்காதவராக இருந்தாலும், நம்முடைய சண்டைக்காரராக இருந்தாலும் நட்புள்ளவராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சலாமுக்கு பதில் சொல்லாமல் செல்வது என்பது பெருங்குற்றம். அது மிக சர்வ சாதாரணமாக இதை நாம் கடந்து விடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, விரும்பியவர்கள் வேண்டப்பட்டவர்கள் சலாம் சொன்னா பதில் சொல்றது, வேண்டாதவர்கள் நம்மோடு பேசுவதற்காக நம்மோடு சமாதானமாக போவதற்காக சலாம் சொல்லி வருவார்களே ஆனால் சலாமுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹக்குன் கடமை என்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயாதத்துல் மரீல், நோயாளியை நலன் விசாரிப்பது. நோயாளியை நலன் விசாரிப்பது என்பது கடமைகளில் மிக முக்கியமானது, மிக முதன்மையாக கொண்டது. அதனால தான் 5 அல்லது 6 விஷயங்களில ஃபர்ஸ்ட் ரத்து சலாம் சொல்லிட்டு ரெண்டாவது இயாதத்துல் மரீலுக்கு வந்துடுறாங்க. நோயாளியை நலன் விசாரிப்பது, நோயாளியை நலன் விசாரிக்க செல்வது என்பது கடமைகளில் ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தைகளோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளவில்லை, தன்னுடைய வாழ்க்கையிலும் அதை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். ஒரு அன்சாரி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகிறார். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லுகிறார்கள். நாங்கள் அமர்ந்து கொண்டிருந்தோம், ஒரு மனிதர் வந்தார். வந்தவர் சலாம் சொன்னார். சலாம் சொல்லிவிட்டு திரும்பி விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து, சஅத் இப்னு உபாதா நன்றாக இருக்கிறாரா என்று கேட்டார்கள். ஆம் சாலிஹுன், நன்றாக இருக்கிறார் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வாருங்கள், யார் சஅத் இப்னு உபாதாவை நலன் விசாரிக்க என்னோடு சேர்ந்து வருவது என்று கேட்டார்கள். அப்துல்லாஹி இப்னு உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அதுல 10 சொச்சம் பேர், ஏறத்தாழ 10 பேர் அதுல இருந்தோம். 10 பேர் எந்திரிச்சிட்டோம். அதுல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். எங்களிடத்திலே அப்பொழுது நல்ல ஆடைகள் இல்லை, சட்டை இல்லை, எங்களிடத்துல காலுறைகள் இல்லை, காலணிகள் இல்லை, தொப்பி இல்லை. பாலைவனத்திலே கரடு முரடான பாதைகளை கடந்து சஅத் இப்னு உபாதாவுடைய வீட்டிற்கு நாங்கள் சென்றோம் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் இன்னொரு ரிவாயத்துல, நாங்கள் வீட்டுக்கு சென்ற பொழுது சஅத் இப்னு உபாதாவுடைய பணிவிடை நடந்து கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவிடை முடிந்து விட்டதா என்று கேட்டார்கள். இன்னும் இல்லைன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுக ஆரம்பித்து விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளாருடைய அழுகையை பார்த்து மற்ற சஹாபாக்களும் அழுதார்கள். சொன்னார்கள், உங்களுக்கு தெரியுமா, கண்களிலிருந்து கண்ணீர் வந்து அழுகை வருவதற்கும் மனதிலே கவலை கொள்வதற்கும் அல்லாஹ் ஒரு காலும் பிடிக்க மாட்டான். இந்த நாவை பிடித்து காட்டி இதன் மூலமாகத்தான் அல்லாஹ் பிடிப்பான், அல்லது அல்லாஹ் அருள் செய்வான். இதை சரியா பயன்படுத்தணும். உள்ளத்தினுடைய கவலை, கண்களுடைய கண்ணீர், அதற்காக அல்லாஹு தஆலா ஒரு காலும் பிடிக்க மாட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பத்திலே கஷ்டத்திலே சிக்குண்ட நோயாளிகளை நலன் விசாரிக்க சொன்னதோடு அவர்களுக்கு நேரடியாக சென்று நலன் விசாரித்தும் காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளார் ஒரு நோயாளியை நலன் விசாரிப்பதற்காக என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லி இருக்கிறார்களோ அவைகளையெல்லாம் நாம் முழுமையாக உள்வாங்கி தெரிந்து கொண்டால் தினமும் காலையிலும் மாலையிலும் ஒவ்வொரு நோயாளியாவது விசாரித்து விட வேண்டும் என்று எண்ணுவோம். காலையில ஒரு நோயாளியை நலன் விசாரிக்கணும், மாலையில ஒரு நோயாளி நலன் விசாரிக்கணும் அப்படின்னு நாம எண்ணுகின்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு சிறப்புகளை சொல்லி இருக்கிறார்கள். ஒரு சமயம் சொல்லுவார்கள், யார் நோயாளியை நலன் விசாரிக்க செல்லுகிறாரோ ஒரு மலக்கு அங்கிருந்து கொண்டு சொல்லுவார், திபுத்த, நீ பரக்கத் பெற்று விட்டாய், தாபமஷ்யாக்க, உன்னுடைய நடை பரக்கத் பெற்று விட்டது. இணையத்திற்குரியவர்களே, நீ ஒரு நோயாளி நலன் விசாரிக்க சென்று கொண்டிருக்கிறாய் இல்லையா, நீயே பரக்கத் பெற்றவனாக ஆகிவிட்டாய், உன்னுடைய நடையே பரக்கத் பெற்றதாக ஆகிவிட்டது. ஒவ்வொரு நடைக்கு நன்மை, ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை. அதே போன்று உன்னுடைய இடத்தை நீ சொர்க்கத்திலே ஆக்கி கொண்டாய். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு தடவை சொல்லுவார்கள், யார் நோயாளி நலன் விசாரிக்க செல்லுகிறாரோ அவர் குர்ஃபாவிலே இருப்பார்பாங்க. குர்ஃபானா என்னன்னு கேட்கப்பட்ட பொழுது சொர்க்கத்துடைய பழம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். சொர்க்கத்துல இடம் உறுதியாகி விடுகிறது, சொர்க்கத்துடைய பழம் உறுதியாகி விடுகிறது. இன்னொரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் நோயாளி நலன் விசாரிக்க செல்வாரோ அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு தோட்டம் கிடைத்து விடுகிறதுன்னு சொன்னார். நம்ம சுபஹானல்லாஹ் சொன்னா ஒரு பேரித்த மரம் சொர்க்கத்திலே நடப்படுகிறது. சுபஹானல்லாஹில் அலீமி வபி ஹம்திஹி சொன்னால் சொர்க்கத்திலே ஒரு பேரித்த மரம் நடப்படுகிறது. நம்ம ஹதீஸ் சொல்லி இருப்போம், கேட்டிருப்போம், செஞ்சிருப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதுவெல்லாம் ஒவ்வொரு மரங்கள். ஆனால் ஒரு நோயாளியை நலன் விசாரிக்க செல்லுகின்ற பொழுது ஒரு தோட்டமே, ஒரு பேரித்த மர தோட்டமே அவருக்காக கிடைத்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சமயம் சொல்லுவார்கள், 70 ஆண்டுகள் அவர் நரகிலிருந்து தூரமாக்கப்பட்டு விடுவார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நோயாளியை, ஒரு சிரமத்திலே இருப்பவரை, ஒரு கஷ்டத்திலே இருப்பவரை நீங்கள் நலன் விசாரிக்க செல்வதென்பது நரகிலிருந்து உங்களை தூரமாக்கி சொர்க்கத்திற்கு உங்களை நெருக்கமாக்கி அவனுடைய பரக்கத்திற்கு காரணமானதாக. இன்னொரு ஹதீஸிலே ஹாலஃபிர் ரஹ்மா, அவர் ரஹ்மத்திலே மூழ்கி விடுகிறார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார். கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கம், நரகம், பரக்கத், ரஹ்மத் அனைத்தையும் உள்ளடக்கிய. இன்னொரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், யார் காலையிலே ஒரு நோயாளி நன்மை விசாரிக்க செல்வாரோ 70,000 மலக்குகள் மாலை வரை துவா செய்வார்கள். யார் மாலையிலே நன்மை விசாரிக்க செல்வாரோ காலை வரை 70,000 மலக்குகள் துவா செய்வார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த ஹதீஸ் எல்லாம் பார்க்கின்ற பொழுது எப்படியாவது காலையிலே ஒரு நோயாளியோ மாலையிலே ஒரு நோயாளியோ நலன் விசாரித்தே ஆக வேண்டும் என்கின்ற எண்ணுகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகள் இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு அவர்களின் மீது அருளாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும் கவனிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நோயாளியை நலன் விசாரிக்க சென்று அவருக்கு அருகாமையிலே அமர வேண்டும். நபிகளா அதற்குன்னு தனி சிறப்பு சொல்றாங்க. ரஹமத் அவரை மூடிக்கொள்கிறதுங்கிறாங்க. யார் நோயாளிக்கு அருகிலே அமர்கிறாரோ அவரை ரஹமத் மூடிக்கொள்கிறது. கணியத்திற்குரியவர்களே, நோயாளிக்கு அருகாமையிலே அமர்ந்து அவருக்கு ஆதரவான அமைதி பெறுகின்ற நல்ல வார்த்தைகளை அவருக்கு சொல்ல வேண்டும். உம்முல் அலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரிக்க செல்கிறார்கள். நோய் விசாரிக்க சென்றவர்கள் அருகிலே அமர்ந்து, அபுஷிரி யா உம்முல் அலா, உம்முல் அலாவே நீ சுப செய்தி பெறு. ரசூலுல்லாஹ்வுடைய ஆரம்ப வார்த்தையே அதுதான். கொஞ்சம் நல்லா நீங்க கவனிக்கணும். நோயாளிக்கு அருகிலே சென்று நோயாளி மனம் நிம்மதி பெறுகின்ற, நோயாளியினுடைய வீட்டார் மன நிம்மதி பெறுகின்ற வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வார்த்தையை கவனிங்க. அபுஷிரி, நீ சுப செய்தி பெறு, நீ நன்றாக இருப்பாய். ஒரு நோயாளி நோயிலே இருக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலாவுடைய பாவத்தை மன்னித்து விடுகிறான். எப்படி நெருப்பு தங்கத்துடைய வெள்ளியுடைய அழுக்குகளை நீக்கி விடுகிறதோ அதுபோல் நோய் பாவங்களை நீக்கி விடுகிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக கவனிக்க வேண்டிய விஷயம், நோயாளி அருகிலே உட்கார்ந்து பாசிட்டிவான விஷயங்களை பேச வேண்டும், நன்மையான விஷயங்களை பேச வேண்டும், நெகட்டிவான விஷயங்களை பேசக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, சாதாரண வயிற்று வலியாக இருப்பது மிகப்பெரிய வேதனைகளை கொண்டு போய் சேர்த்து விடுவதும் உண்டு. மிக சாதாரண வயிற்று வலியை மிக பிரம்மாண்டமாக யோசிப்பவர்களும் உண்டு. அப்படியான சூழ்நிலையில மிக கவனமான வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டும். உங்களுக்கு லைட்டா ஏதாவது வாயுன்னு சொல்லிட்டு நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு இருந்தா, ஆஹா எங்க வலிக்குது, லெப்ட் சைட்ல வலிக்குதா, ரைட் சைட்ல வலிக்குதா, கை வலிக்குதா, கால் வலிக்குதா, கையை தூக்க முடியுதா, நம்மளே ஒரு டாக்டராக மாறி அவரை மொத்தமாக பயமுறுத்தி விடுவது. நெஞ்சு வலி சாதாரணமா ரெண்டு வகையிலையும் வரும். ஒண்ணு ஹார்ட் பிரச்சனையிலையும் வரும், வாயு பிரச்சனையிலையும் வரும். இப்ப அது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா அவர் என்ன செஞ்சிடறது, முடிஞ்ச வரை பயமுறுத்திடுறது. செக் பண்ணியலா, ஹார்ட் பீட் செக் பண்ணியலா, இசிஜி எடுத்து பார்த்தீங்களா, பிரஷர் செக் பண்ணீங்களா, கை எந்த இடத்துல வலிக்குது? ஆஹா, தோள்பட்டை வலிக்க கூடாது, முழங்கால் வலிக்குதா, வலிக்க கூடாது. இப்படித்தான் அவருக்கு சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு வாரம் கூட இல்ல, ஆள் இந்த உலகத்திலே இல்ல, புதைச்ச இடத்துல புல்லு முளைச்சிருச்சு, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. வயிறு வலிக்குதா? ஆஹா, இந்த இடத்துல வயிறு வலிக்க கூடாது, டாக்டரை பார்த்துட்டீங்களா, என்ன ஆகுது, எப்படி ஆகுது, அவருக்கும் இப்படித்தான் இருந்துச்சு, அவர் ஒரு வாரம் கூட இல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, இது மாதிரியான வார்த்தைகள் தவிர்க்கப்பட வேண்டும். சில நோய்கள் அவருடைய கவலைகளின் மூலமாக அதிகமாகுதுன்னு டாக்டர் சொல்றான். சில தோல் நோய்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த தோல் நோய்கள் அதிகமாகுவதற்கு பல காரணங்களிலே ஒன்று மனதினுடைய கவலைகள் தொழுநோயை அதிகமாக்கும். சில பேருக்கு தோல் அப்படி பரபரன்னு மீன் செதில் மாதிரி வந்து கொண்டிருக்கும். அப்படியான ஒருவருக்கு டாக்டர் சொன்ன அட்வைஸ், நீங்க கவலைப்படக்கூடாது, கவலைப்பட்டா அந்த நோய் போகாது. கண்ணியத்திற்குரியவர்களே, மனதினுடைய கவலைகளுக்கும் நோய்களுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கிறது. இப்ப நாம நோயாளியை நலன் விசாரிக்க சென்று விட்டு அவர்கிட்ட போய் நோயை அதிகப்படுத்துவதற்குண்டான, கவலை அதிகப்படுத்துவதற்குண்டான வார்த்தைகளை பேசிவிட்டு வருவதென்பது நம்ம போகாமலே இருந்து விடலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் அபுஷிரி, நீ சுப செய்தி பெறு, எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை கொண்டு ஒரு நோயாளியிடத்திலே உரையாடலை ஆரம்பிக்கிறார்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். நோய் விசாரிக்க செல்வதென்றால் அவருக்கு ஆறுதல் சொல்ல செல்வது, நோய் விசாரிக்க செல்வது என்றால் அவருக்கு துஆ செய்ய செல்வது, அவருக்காக அல்லாஹ்விடத்திலே வேண்டுவது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை நலன் விசாரிக்க சென்றால் அஸ்அலுல்லாஹல் அலீம் ரப்பில் அர்ஷில் அதீம் அன் யஷ்ஃபீக், அல்லாஹ்விடத்திலே நான் கேட்கிறேன், அர்ஷுடைய அதிபதியாகிய அல்லாஹ்விடத்திலே கேட்கிறேன், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சிஃபாவை தர வேண்டும், நோய் நிவாரணத்தை தர வேண்டும். ரசூலுல்லாஹ் துஆ செய்வாங்க. அதுகிபில் பஸ் ரப்பன் நாஸ், இரட்சகனே, மனிதர்களுடைய இரட்சகனே, இவருடைய பிரச்சனையை நீ நீக்கி விடுவாயாக. வஷ்ஃபி அன்த ஷாஃபி, நீ தான் நோயை நீக்கக்கூடியவன், நோயை நீக்குவாயாக. லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக், உன்னை தவிர யாராலும் நோயாளியை நோயை விட்டும் குணப்படுத்த முடியாது, யா அல்லாஹ் நீ நோயை குணப்படுத்துவாயாக. ரசூலுல்லாஹ் துஆ செய்வாங்க. பிஸ்மில்லாஹி உர்கீக மின் குல்லி ஷைஇன் யூதீக, யா அல்லாஹ் உன்னுடைய பெயரை கொண்டு இவருக்கு நான் ஓதி பார்க்கிறேன், இவருடைய நோயிலிருந்து இவரை நீ ஷிஃபாவாக்குவாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க செல்லுகின்ற பொழுது அவருக்கு அருகிலே அமர்ந்து அவருக்கு பாதகம் இல்லாத, மனம் நோகாத, கவலை இல்லாத வார்த்தைகளை சொல்லி இன்ஷா அல்லாஹ் சரியாயிரும், இது பெரிய விஷயம் இல்ல, சும்மா சாதாரண விஷயம்தான். பல பேருக்கு இந்த மாதிரி சாதாரணமாக வந்து நல்லபடியாக இருக்கிறார்கள், நீங்க எந்த வகையிலும் கவலைப்படாதீர்கள், வெகு விரைவாக நீங்கள் எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள், தொழுகையாளிகளாக இருந்தால் நீங்க தொழுகைக்கு வருவீங்க அப்படிங்கிற நல்ல வார்த்தைகளை சொல்லி துஆ செய்து விட்டு வருவது என்பது ஒரு நோயாளியை முறையாக விசாரிப்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அப்படி நோயாளியை நன்கு விசாரிப்பது. கணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற மிக பெரும் துன்பங்களில் அடுத்ததாக மரணம். ஒரு வீட்டில மரணம் ஏற்படுவது என்பது அத்தனையும் நிலைகுலைய செய்துவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படியான ஒரு சூழ்நிலை அந்த மரணித்தவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுக்காக அந்த வேதனையிலே பங்கு கொள்வது என்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு காட்டி தந்த மிகப்பெரிய அருளாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம இடத்துல ஒரு பழக்கம் இருக்கிறது, நமக்கு வேண்டப்பட்டவர்களுடைய மௌத்துக்குன்னா நம்ம போறோம், நமக்கு வேண்டாதவர்களுடைய மௌத்துக்கு போறதே இல்லை. வேண்டாதவருடைய மௌத்துங்கிறது கூட இல்லை, பழக்கம் இல்லாதவருடைய மௌத்துக்கும் போறது இல்லை. நம்ம கண்கூட பாக்குறோம், நம்முடைய மஹல்லாவுல ஒரு மௌத்து அப்படின்னு சொன்னா அந்த மௌத்துடைய தரம் பார்க்கப்படுகிறது, அந்த ஜனாசாவுடைய தரம் பார்க்கப்படுகிறது. அவர் எப்படிப்பட்டவர், எல்லாருடைய பழகுபவரா? அட ஒரு மௌத்து இல்லையா, ஒரு யூதனுடைய மௌத்து கடந்து செல்லுகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிறார்கள் என்றால், மஹல்லால ஒரு முஸ்லிமுடைய மௌத் என்றால், ஜனாசா என்றால், கண்ணியத்திற்குரியவர்களை எல்லாரும் தானே போகணும், எல்லாரும் தானே பார்க்கணும், எல்லாரும் தானே கஃன் தஃபன்ல கலந்து கொள்ளணும், எல்லாரும் தானே ஜனாசாவுல கலந்து கொள்ளணும். அதுக்கென்று தனி நன்மைகள் இருக்கிறதா இல்லையா? அப்படி அவர்கள் நம்மை நினைத்தால் நம்முடைய மௌத்துக்கு யாரும் வரமாட்டாங்க இல்லையா? ஏழ்மையான மௌத்துகளுடைய வீடுகள்ல யாரும் வர்றதே இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களை கண்கூடாக பார்ப்பது. அது ஜனாசா தொழுகையில நீங்க இருக்கிற சஃப்புகளை வைத்து கணக்கிட்டுக் கொள்ளலாம், இந்த ஜனாசா ஏழ்மையானவரா, வசதியானவரா, பிரபலியமானவரா, பிரபலியம் இல்லாதவரா அப்படிங்கிறத கணிச்சிடலாம். கொஞ்சம் நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். அது ஒரு மௌத், அது ஒரு ஜனாசா. எந்த மௌத்தாக இருந்தாலும் வீட்டுக்காரன் கஷ்டத்துல இருப்பாங்க. பணக்கார மௌத்துனா கஷ்டத்துல இருப்பாங்க, ஏழை மௌத்துனா கஷ்டம் இல்லாம இருப்பாங்களா என்ன? அந்த இழப்புகளை இவங்க தாங்கிக் கொள்வார்களா என்ன? சிரமத்தை அவங்க ஏற்றுக்கொள்வார்களா என்ன? எல்லா மௌத்தும் மௌத்து தானே, எல்லா இழப்பும் இழப்பு தானே, எல்லா உயிரிழப்பும் இழப்பு தானே. அவர்களுக்கு மட்டும் என்ன பாரபட்சம்? கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, எந்த மௌனமாக மௌத்தாக இருந்தாலும் மரணமாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பெரிய ஆட்களாக ஆகிவிட்டோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பிஸியாக இருக்கிறோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லாத வேலையா?
கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, அரசர், நபி, எவ்வளவு வேலைகள் இருந்துச்சு. எல்லா வேலைகள் இருந்தும் ஒரு மௌத்துனா ரசூலுல்லாஹ் வந்து நிப்பாங்க, ஒரு ஜனாசனா ரசூலுல்லாஹ் வந்து இருப்பாங்க, போவாங்க. பொறுமையை முதல்ல போதிப்பாங்க. அஸ்ஸபுரு இந்த சதுமத்தில் ஊலா, பொறுமையாக இருங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏதாவது கஷ்டம் வருகின்ற பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வக்லுஃப் லி கைரம் மின்ஹா, அல்லாஹ் இந்த கஷ்டத்துல எனக்கு கூலியை கொடுப்பாயாக, யா அல்லாஹ் இதற்கு பகரமாக சிறந்த ஒன்றை தருவாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ சொல்லி கொடுப்பாங்க, ஓத சொல்லுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அழுதார்கள் என்றால் அழுக விடுவார்கள், ஆனால் வார்த்தைகள்ல கவனமாக இருக்க சொல்லுவார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தகப்பனார் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மௌத், அவருடைய முகம் மூடப்பட்டிருந்தது. ஜாபிர் ரலியல்லாஹு முகத்தை நீக்கி தன்னுடைய தந்தையுடைய முகத்தை பார்த்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் தடுக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தடுக்கல. அவருடைய சகோதரி ஃபாத்திமா அவர்கள் வந்தார்கள், அவர்களும் பார்த்துட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே சொல்லல. சொன்னார்கள், நீங்கள் அழுதாலும் சரி அழாவிட்டாலும் சரி, மலக்குமார்கள் இவருக்காக தன்னுடைய ரெக்கைகளை விரித்து வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு ஆதரவு, எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை. அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முடியாம இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பாக்குறதுக்காக போறாங்க. போன சமயத்துல வஃபாத் ஆயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நம்மை விட்டு முந்தி விட்டார்கள் அவர்கள் சொன்னாங்க. வார்த்தை கேட்டோன்னே எல்லோரும் அழுதார்கள். ரசூலுல்லாஹ் தடுக்கல. சொன்னார்கள், மத்தெல்லாம் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் தடுக்கல. சொன்னார்கள், ஃபலா தபுக்கி என்ன பாக்கியா, கடமை வந்துட்டா நீங்கள் அரற்றி அழுகாதீர்கள். கடமைனா என்னன்னு கேட்டாங்க. மௌத்துங்கிறது கடமை, கண்டிப்பா வந்தே ஆகும். அப்படி வருகின்ற சமயத்துல அழுங்க, ஆனா வார்த்தைகள்ல கவனமாக இருக்கணும். ஒப்பாரி வைக்க கூடாது, அல்லாஹ்வை திட்டக்கூடாது, விதியை திட்டக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, சமீபத்திய சில மௌத்துகள்ல நம்ம பார்க்கிறோம், வார்த்தைகள் மிக கடினமாக இருக்கிறது. அல்லாஹ்வை சபிக்கிறாங்க, அல்லாஹ்வை திட்டுறாங்க, எல்லாம் உனக்கு கண்ணு தெரியலையான்னு கேட்கிறாங்க, நான் தான் கிடைச்சேனான்னு கேட்கிறாங்க, என் புள்ள தான் கிடைச்சான்னு கேட்கிறாங்க, என் கணவர் தான் கிடைத்தாரான்னு கேட்கிறாங்க, நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுகிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். தபுக்கி என்ன பாக்கியா, அரற்றி அழுகாதீர்கள், அழுங்க. ஆரம்பத்திலே ஹதீஸ்ல சொன்னமா இல்லையா, அழுகவோ அல்லது கவலை கொள்வதோ மார்க்கத்துல தடையல்ல, அது இயற்கையாக உள்ளது, அல்லாஹ் பிடிக்க மாட்டான். ஆனா வார்த்தைகள், அல்லாஹ்வை திட்டுவது, அல்லாஹ்வை ஏசுவது, காலத்தை திட்டுவது, விதியை திட்டுவது, அது போன்று வேற யாரையாவது திட்டிக் கொண்டிருப்பது, நெஞ்சிலே அடித்து அழுவது, ஒப்பாரி வைப்பது, இது போன்ற விஷயங்கள் அத்தனையும் தவிர்க்கப்பட வேண்டிய. இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் மௌத்துக்கு வேதனையை கொண்டு வந்து சேர்க்கும்.
மௌத்துக்கு சிரமத்தை கொண்டு வந்து சேர்க்கும், ஜனாசாவுக்கு சிரமத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கணியத்திற்குரியவர்களே, அற்புதமான வழிகாட்டுதலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கிறார்கள். அற்புதமான வழிகாட்டுதல். அழுங்க, கவலை கொள்ளுங்க, யாரும் எந்த தடையும் ரசூலுல்லாஹ் தடை செய்யல. ரெண்டு ஹதீஸ் சொன்னமா இல்லையா? ரெண்டு ஹதீஸிலும் அப்துல்லாஹ் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸிலும் அப்துல்லாஹ் இப்னு ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸிலும் ரசூலுல்லாஹ் அழுவது தடை செய்யல. நல்லா அழுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா ஒப்பாரி வைக்காதீங்க, சத்தம் போட்டு அழுகாதீங்க, திட்டி அழுகாதீங்க, அல்லாஹ்வை திட்டி அழுகாதீங்க, நானும் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேனே, ஏன் என் மீது இறக்கப்படலைன்னு கேட்காதீங்க. அந்த மௌத்துடைய நலவும் தீவும் அல்லாஹ்வுக்கு தெரிந்தது. அவர் இருக்கிறது காரணமாக என்னென்ன சிரமங்கள் வரப்போகிறதோ அல்லாஹ் முன்கூட்டியே தடுத்துட்டான். அல்லது அவருடைய மறுமையுடைய வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பான் அப்படிங்கிற அந்த விதியை பொருந்தி கொண்டு கவலைகளை வெளிப்படுத்துவதில் தப்பில்ல. வார்த்தைகள்ல மிக கவனமாக இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அற்புதமான வழிகாட்டுதல். இதை விடவும் ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மரண வீட்டுல, மௌத்து வீட்டுல சமைக்க கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்துடைய வீட்டுல சமைக்க வேண்டாம், பக்கத்து வீட்டுக்காரங்க சமைச்சு அவர்களுக்காக கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் நடைமுறை, இதுதான் சுன்னத், இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல், ரசூலுல்லாஹ்வுடைய அருள். ஒரு மௌத்து வீடு, அவங்க என்ன யோசிப்பாங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மௌத்து வீட்டுல ஒருத்தர் மரணித்து விட்டார் என்றால் அவர் என்னென்ன யோசனைகள் இருப்பாங்க, என்னென்ன சிரமங்கள் இருப்பாங்க, என்னென்ன கஷ்டங்கள்ல இருப்பாங்க, என்னென்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப கொண்டு போய் விருந்துக்கான ஏற்பாடுகளை யோசிக்க சொல்வது என்பது எவ்வளவு பெரிய சிரமமான ஒண்ணு, கஷ்டமான ஒண்ணு. ஆனால் நடைமுறையில அப்படி கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க யார் எடுத்துக்குவா? கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் சொல்ல போனா இருக்கிற வர்ற எல்லாருக்கும் விருந்து போடணுங்கிற அந்த அவசியமும் கிடையாது. அந்த வீட்டுக்காரங்க சிரமத்துல இருப்பாங்களா இல்லையா, அவர்களுக்காக பக்கத்து வீட்டுல உள்ளவங்க விருந்து சாப்பாடு ஆக்கி கொண்டு போய் கொடுக்கணும். அப்படி வெளியூர்கள்ல இருந்து யாராவது வருவார்களே ஆனால் அவர்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கொடுக்கணும். அதுதான் முறை. நமக்கு என்ன இது என்ன தேவையா நமக்கு அப்படின்னு நீங்க கேட்க கூடாது. நாளைக்கு உங்களுக்கு ஏற்படுகின்ற பொழுது இதே பக்கத்து வீட்டுக்காரர் உங்களுக்கு உதவி செய்வார். இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத். ஆனா இப்ப எங்கேயுமே இந்த நடைமுறை இல்ல. இதை சொன்னாலும் குத்தமா போகுதா என்னங்கிறதுன்னு தெரியல. கண்ணியத்திற்குரியவர்களே, சில விஷயங்களை சொல்வதென்பது மிக பெரும் சங்கடங்களை உருவாக்குதுன்னா சுன்னத்தை, ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை நம்ம சொல்லித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அது நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு வழிகாட்டுதல், சிரமங்களிலே கஷ்டங்களிலே இருப்பவர்களுக்கு அற்புதமாக வழிகாட்டி இருக்கிறார்கள், அற்புதமாக அருளோடு நடந்திருக்கிறார்கள். அதே போன்று கடன் அப்படிங்கிறது பெரிய கஷ்டம், பெரிய சிரமம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்காகவும் அவர்களுக்காகவும் அருளோடு நடந்திருக்கிறார்கள். அபூ உமாமாங்கிற சஹாபி பள்ளிவாசல்ல வந்து தனிமையிலே உட்கார்ந்து இருக்கிறார். நபிகளார் பார்த்துட்டு, என்ன நீ கஷ்டத்துல இருக்க, ஏன் இப்படி தனிமையில இருக்க, இந்த நேரத்துல இங்க வரமாட்டீங்க? கூட்டிட்டு போய் கடன் சொன்னாங்க. அப்படியா, இந்த துவாவை ஓது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். துவா ஓது. சொல்லுகிறார் அபு உமாமா, நான் துவா ஓதுனே, அல்லாஹ் என்னுடைய கடனை நிவர்த்தி செஞ்சான். அதே மாதிரி ஒரு சஹாபி நிறைய கடன் ஆகிட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு, சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டு, இவர் நிறைய கடன் ஆகிட்டார், இவருக்கு உதவி செய்யுங்க, இவருக்கு சிரமப்படுறார், இவர் கஷ்டப்படுறார், இவருக்கு உதவி செய்யுங்க. எல்லாரும் சேர்ந்து உதவி செய்தார்கள். அப்படி உதவி செய்தும் கடனை அடைக்க முடியல. கடன்காரங்களை கூப்பிட்டு, இவ்வளவுதான் அவரால் முடியும், நீ அதுக்கு மேல அவங்களை கஷ்டப்படுத்தாத, சிரமப்படுத்தாத போ அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கஷ்டங்களை சிரமங்களை நிவர்த்தி செய்வதிலே மிக பெரும் அருளாக இருந்தார்கள் என்பதை நாம் ஹதீஸின் மூலமாக பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிலும் அருளாக இருந்ததை போல சிரமப்படுபவர்களுக்கும் துன்பத்திலே சிக்கின்றவர்களுக்கும் அருளாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் உலகத்திற்கு அருளாகவே அனுப்பப்பட்டார்கள். வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.